எப்பா சாமி விடிஞ்சிருச்சாடா? எப்பா செம்மையான தூக்கம்டா எப்பா. ஓனர் வேற தூங்குறாரு, என்ன பண்றது, ரொம்ப போர் அடிக்குது. வயிறுலாம் வேற டப்பா டப்பான்னு சவுண்டு வருது, பசிக்குது. சரி கிச்சன் போய் பார்ப்போம், எதனா கிடைக்குதான்னு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு போனா கிச்சன்லேயே ஒன்றும் இல்லை. ஏய் இங்கே என்னடா தங்க கலரில் ஏதோ இருக்குது. இது ஆல்ரெடி என் ஓனர் பிரித்து காட்டிட்டாங்க. இது உள்ள கேக்கும் ஏதோ ஒன்று இருந்துச்சு, சம்திங் ஏதோ நமக்கு கொடுத்தாரு. இப்போ இதை கடைச்சி பிரித்து ஓப்பன் பண்ணலாம். ஐயோ கீழே இருந்துச்சு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சேஃப்ல எடுத்துட்டு ஓடுறா கைப்புள்ள. எடுத்துட்டு ஓடியாந்த நானும் எடுத்துன்னு வந்துட்டு கடிக்கிறேன் கடிக்கிறேன், அது பிக்கவே முடியல. நல்லா ஸ்ட்ராங்காக டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் விட்டுவானா கேக்கை பிரித்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தா என்ன டேஸ்டே கேக்கு. ஐயோயோ செம்மையாக இருக்குங்க அந்த கேக்கு. அதுவும் ஒரு ஒரு பேக்குக்கும் ஒரு ஒரு டப்பா போட்டு அதுக்குள்ள கேக் வச்சிருக்கானுங்க. யாரோ வர சவுண்ட், ஐயோ ஓனர் அண்ணா வந்துட்டாரு, ஐயோ போச்சு என்ன பண்ணுறது தெரியலையே, ஐயோ நம்மளை பார்த்துட்டாரு, ஐயோ தூக்குறாரு. நம்ம எதுவும் தெரியாத மாதிரி ஆக்டிங் போட்டுக்க வேண்டியதுதான், நமக்கு எதுவும் தெரியாது.